வரும்னா, அல்லாஹ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் நோன்பு வைக்கும்போது அதனால் சாப்பிட்றது இல்லை. சரி, நோன்பு முடிந்து விட்டது, நாம் உலகத்தை எதிர்நோக்குகிறோம். எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறானே, தடை செய்யப்பட்ட காரியங்கள் இருக்கின்றனவே, ஹராம் இருக்கிறது, மக்ரு இருக்கிறது, மக்ரு தன்சீக் இருக்கிறது, அல்லாஹ் வெறுக்குகிற கராஹியத் இருக்கிறது, அல்லாஹுவுக்கு கோபம் தருகிற காரியங்கள் இருக்கின்றது. இதெல்லாம் ஒரு பட்டியலை காட்டி நோன்பு நேரத்தில் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன ரப்பு தான் இவற்றை வாழ்நாள் முழுக்க செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான் என்று நாம் நமக்கு முன்னால் எடுத்து வைத்தால் அங்கேயும் நாம் அதை தடுத்து கொள்ளுகிறோம், அதை நிறுத்தி கொள்ளுகிறோம். எந்த நேரத்தில் தூங்க வேண்டும்னு ஒன்று இருக்கிறது. தூங்க வேண்டிய நேரத்தில் இரா காலங்களில் நாம் தொழுகையில் நிற்கிறோம். அது ஒரு பயிற்சி. குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏத்திகாஃப் என்ற நேரத்தில் வீட்டிலிருந்து பிரிந்து 10 நாட்கள் இறை சிந்தனையோடு அப்படியே அமர்ந்து விடுகின்றோம். இந்த பயிற்சி களங்களெல்லாம் நம்முடைய ஏனைய காலகட்ட கட்டத்தில் நமக்கு ஒரு பெரியதொரு மாற்றத்தை உண்டாக்குறது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது கேடயம். நோன்பு என்பது ஒரு கேடயம். என்ன கேடயம்? உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விஷயங்களை அது தடுக்கிறது. அதை உடைச்சிடாதீங்க. நோன்பை முறையாக நோற்றீர்கள் என்று சொன்னால் அந்த நோன்பு உங்களிடத்தில் பல்வேறு விதமான மாற்றங்களை உண்டாக்கும். பொதுவாக பயிற்சி என்ற அடிப்படையில் நாம் பார்க்கிறோம். டாக்டர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் முதலாவது சொல்கிற செய்தி வாயை கட்டுங்கன்றான், சாப்பாட்டை குறைங்க, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதுதான் உங்களுக்கு வியாதியாக மாறுகிறது. உங்கள் ஃபுட்டில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி அமையுங்கள். பல மருத்துவம் இன்றைக்கு பசியை சாப்பிடாமல் இருக்கிறத அது ஒரு மருத்துவமாக சொல்கிறாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடாம இருங்களேன், உங்கள் உடம்பு கொஞ்சம் தன்னை தயார்படுத்தி கொள்ளட்டும். இப்படியெல்லாம் மருத்துவங்கள் உண்டு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு மருத்துவர் மதீனாவுக்கு வந்தார். 6 மாசமாக கடை போட்டார். மருத்துவர் வந்தால் எல்லா ஊர்லேயும் ஓடி ஓடி மக்கள் வருவாங்க, க்யூவில் நிற்பாங்க. யார் யாருக்கெல்லாம் என்ன பிரச்சனையோ அவங்களுக்கெல்லாம் ஒரு 6 மாத காலம் இருந்து அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு போகிறது வழக்கம். இந்த மதீனாவில் இவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு ஆள் தலைவலின்னு வரலை, வயிற்று வலின்னு வரலை, யாருமே வரலையேன்னு கேட்டாங்க. அப்போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மருத்துவருக்கு சொன்னார்கள், இந்த மனிதர்களுடைய இந்த நோன்பு, முஸ்லீம்களுடைய நோன்பு அதுவே அவர்களுக்கு ஒரு மருத்துவமாக மாறிவிடுகிறது என்ற அடிப்படையில் அவருக்கு விளக்கம் சொல்லப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மனிதன் நிரப்புகிற பாத்திரங்களில் மோசமான பாத்திரம் வயிறு, இரைப்பை. ஆக வயிறு காலியாக இருக்கிற போது, உணவில் ஒரு கட்டுப்பாடு இருக்கிற போது அதுவே பெரியதொரு மருத்துவம்.
பத்தியத்தை போல ஒரு பெரிய மருத்துவம் இல்லை என்று சொல்வார்கள். இப்போ உணவு கட்டுப்பாடு என்பது அந்த பல்வேறு விதமான நோய்களுக்கான ஒரு மருத்துவமாக அமைந்து விடுகிறது. சுகர் பேஷண்ட்டுக்கு இன்றைக்கு அந்த மருத்துவத்தில் கொஞ்சம் அந்த பசியாக இருக்குதல் ஒரு பயிற்சியாக தருகிறார்கள். உடல் பருமன் நோய்களுக்கு பசி என்பது ஒரு மருத்துவமாக இருக்கிறது. இப்படி பல்வேறு விதமான நோய்களுக்கு பசித்தல் ஒரு மருத்துவம். இதுவும் ஒரு விஞ்ஞான ரீதியிலான ஒரு பார்வை. இப்படி நோன்புக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்ற சட்டங்கள் ஒன்று. இன்றைக்கு விஞ்ஞான உலகம் அந்த நோன்பை ஆராய்ச்சி செய்கிறது. பாருங்க, நோன்பு மலக்குகளுக்கு கடமை கிடையாது. மலக்குகளை பார்த்து அல்லாஹ் நோன்பு வைங்கன்னு சொல்லலை. காரணம், யாருக்கு பசி இருக்குமோ தாகம் இருக்குமோ அவங்களுக்கு தான் நோன்பு கடமை. மலக்குகளுக்கு நோன்பு